அல்லேலூயா. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல தேவ சமூகத்துல ஆண்டவரை ஆராதிக்க, தேவாதி தேவனை ஆராதிக்க வந்த உங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா அதிகமாக ஆசீர்வதிப்பாரு, அவங்கள உயர்த்துவாரு. அதுக்கு வந்து சந்தேகமே இல்லை. ஆதியாகமம் 45ல ஒரு சம்பவத்தை உங்க மத்தியில நான் சொல்றதுக்கு எடுத்தேன். என்ன இந்த விஷயத்துல நம்ம இது வந்து உங்களுக்கு ஒரு புத்திமதியாகவும் உங்களுக்கு இது பிரயோஜனமாகவும் இருக்குங்கிறத நான் வந்து நம்புறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாரு. பாருங்க, ஆதியாகமம் 45:5ல இருந்து வாசிக்கிறேன். என்னை இவ்விடத்துக்கே வரும்படி விற்று போட்டதினால் நீங்க சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசாலமா இருக்கவும் வேண்டாம். ஜீவரார்ச்சனை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். தேசத்தில் இப்பொழுது 2 வருஷமா பஞ்சம் உண்டாயிருக்கிறது. இன்னும் 5 வருஷம் உழவும் அறுப்பும் இல்லாம பஞ்சம் இருக்கும். பூமியிலே உங்க வம்சம் ஒழியாமல் இருக்க உங்களை ஆதரிக்காகவும் பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோட காப்பதற்காகவும் தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். அதெல்லாம் நீங்க அல்ல, தேவனே என்னை இவ்விடத்துக்கு அனுப்பி என்னை பார்வோனுக்கு தகப்பனாகவும் அவர் குடும்பம் அனைத்துக்கும் கர்த்தனாகவும் எகிப்து தேசம் முழுவதற்கும் அதிபதியாகவும் வைத்தார். இந்த இடத்துல ஒரு சம்பவத்தை நம்ம வாசிக்கிறோம். என்ன வாசிக்கிறோம் சொன்னாக்க, இப்ப யோசேப்பு வந்து யாக்கோபுடைய பிள்ளை, 11வது மகனாக இருந்தார். அவர் வந்து என்ன செஞ்சாங்க, சகோதரர்கள் பொறாமையினால தகப்பன் அவரை அதிகமா நேசிக்கிறாரு, தகப்பன் அவர்கிட்ட வந்து அதிகமா அன்பு கூர்றாரு, எல்லாம் செய்யறாரு. இவன் என்னமோ தரிசனங்கள் எல்லாம் பார்த்து நம்ம மேல என்னமோ நம்மளை பயம் காட்டுறான், இவன் நமக்கு வேண்டாம்னு சொல்லி என்ன செஞ்சுட்டாங்க, வந்து எகிப்து தேசத்துக்கு போனவங்க மத்தியில வித்து ஒரு குழிக்குள்ள தூக்கி போட்டு அதை வந்து சரித்திரம் பெருசு, அதை நான் ரொம்ப விவரிச்சு சொல்லல, போட்டாங்க. இப்ப இவரை வந்து கொண்டு எடுத்துட்டு போனவங்க இன்னொருத்தர்கிட்ட வித்து போட்டாங்க. இவர் இப்ப வந்து என்ன செய்யறாரு, யோசேப்பு ஒரு அரசனாக இருந்து கொண்டிருக்கிறார். இருக்கிற இடத்துல வந்து கொஞ்ச நாள் சென்று என்ன செஞ்சு உலகம் முழுவதுமே தேசம் எங்குமே சுற்றி எல்லா தேசங்களையும் பஞ்சம் உண்டாயிருச்சு. சாப்பாட்டுக்கு ஆகாரம் கிடையாது. இப்ப இவர் வந்து என்ன செய்யறாரு, இந்த யோசேப்பு ஒரு அரசனாக இவர் வந்து படி அளக்கிறாரு. அநேக பேருக்கு என்ன செய்யறாரு, சாப்பாடு ஆகாரத்தை கொடுத்து காப்பாத்திட்டு இருக்கிறாரு. இத வந்து இஸ்ரவேல் தேசத்துல, அதாவது கானான் தேசத்துல இருக்கிற தன்னுடைய சகோதரர்களும் தகப்பனும் இவர் இருக்கிற தெரியாதபடி எகிப்து தேசத்துல ஆகாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு தன்னுடைய சகோதரர்களும் வர்றாங்க. வந்து கண்டுபிடிச்சு எப்படியா படி அளக்கிறான், கொடுக்குறான், எல்லாம் வாங்கிட்டு போறாங்க, வர்றாங்க. எடுத்த உடனே வந்து ஆனா தெரியும், சகோதரர் வந்திருக்கிறாங்க தெரியும். அவர்களுக்கு இவர் வந்து ஆகாரம் கொடுக்கிறவரு வந்து தன்னுடைய சகோதரன் யோசேப்பு தாங்கிறது தெரியாது. அப்ப இவர்கள் ஒரு நாள் கண்டுபிடிச்ச உடனே கண்டுபிடிச்சு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, நான் இவ்விடத்துல வர்றதுக்கு நீங்க விட்டு போட்டதுனால, என்னை அனுப்பி விட்டதுனால, எனக்கு தெரியாம என்னை வந்து ஏதாவது எனக்கு தீங்கு செய்யறதுன்னு நினைச்சு செஞ்சுட்டீங்க. ஆனா ஆண்டவர் அதை எனக்கு நன்மையாக மாற்றினாரு. நான் இவ்விடத்துல வந்ததுனால என்னை விட்டுட்டீங்கன்னு சொல்லி நீங்க கவலைப்படாதீங்க. ஆனா உங்களெல்லாம் காப்பாத்துறதுக்காக, உயிரோட காப்பாத்துறதுக்காக, உங்களை ரட்சிக்கிறதுக்காக ஆண்டவர் என்ன பண்ணாரு? நேரமே அனுப்பிவிட்டாரு. ஆண்டவர் இதை செய்துட்டாரு, செய்தாரு. நான் இங்க நேரமா வந்துட்டேன். எதுக்காக வந்ததை அந்த இடத்துல சொல்றாரு பாருங்க. பூமியில உங்க வம்சம் ஒழியாமல் இருக்க உங்களை ஆதரிக்கிறதுக்காகவும் பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோட காப்பதற்காகவும் தேவன் என்னை உங்களுக்கு முன்னமே அனுப்பினார். உங்களை ரட்சிக்கிறதுக்காக, உங்களை ரட்சிக்கிறதுக்காக, உங்களை காப்பாத்துறதுக்காக நான் முன்னமே இங்க வந்துட்டேன், ஆண்டவர் என்னை அனுப்பினாரு. இதை கேட்கிற அருமையான சகோதரன் சகோதரியில, இதுல இருந்து உங்களுக்கு என்ன புரியுது? என்ன புரியுதுன்னு சொன்னாக்க, நீங்க இன்னைக்கு வந்து ஒவ்வொருத்தரா ஒரு குடும்பத்துக்கு ஒருத்தராக நீங்க சபைக்கு வரலாம். நீங்க மட்டும்தான் உங்க வீட்டுல இருந்து நீங்க சபைக்கு போகலாம். நீங்க மட்டும்தான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கலாம். வந்து நீங்க நினைக்கலாம், நம்ம மட்டும்தான் வந்திருக்கிறோம், நான் ஒருத்தன் தான் வந்திருக்கிறேன் அப்படிலாம் நீங்க நினைக்கலாம். சரி, வந்துட்டீங்க, சத்தியத்தை நன்றாக வேத வசனத்தை பத்தி நல்லா அறிஞ்சிட்டீங்க, உங்களுக்கு தெரியும் ஆண்டவர் யாருன்னு தெரியும், உலகம் எப்படி உண்டானது, எப்படி முடிய போகுது, என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறது உங்களுக்கு இந்த வேத வசனம் நல்லா போதிக்குது, நல்லா தெரியும். இந்த தெரிஞ்ச இந்த வார்த்தையே யோசேப்பு என்ன செய்தாரு? சரீரத்துக்கு வேண்டிய ஆகாரத்தை கொடுத்து தன்னுடைய குடும்பத்தை காப்பாத்தினார். அவங்கள சரீரத்துக்குரிய ஆகாரம், அவங்க பஞ்சத்துல அழிஞ்சு போகாதபடி, வந்து வம்சம் இல்லாம போயிடாதபடி, சரீரமாய இந்த சரீரத்துக்கு அதை காப்பாத்துறதுக்கு ஆகாரத்தை கொடுத்து அவர்களை காப்பாத்தினாரு. நீங்க வந்து என்ன செய்யுங்க? நீங்க ஆண்டவரை நீங்க ஏற்றுக்கொண்டு நீங்க வந்த நீங்க ஆவிக்குரிய ஆகாரமாகிய அந்த வசனத்தை கொடுத்து உங்களுடைய குடும்பத்தினார்களை காப்பாத்தி இருக்கிறீர்களா? அக்கினியிலிருந்து தூக்கி எடுத்து விட்டீங்களா? அக்கினி அந்த நரகத்துக்கு போயிடாதபடி அவர்களை காப்பாத்துறதுக்கு உங்களுக்கு தகுதி உண்டா? அந்த அறிவு உண்டா? அதை நீங்க யோசிக்கிறீங்களா என்னைக்காவது? வசனம் சொல்லப்பட்டிருக்குது. அப்போஸ்தலர் வந்து 16:31ன்னு நான் நினைக்கிறேன்.
வந்து நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீ உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் வசனம் சொல்லப்பட்டிருக்குது. நீ தான் சொல்லப்பட்டிருக்குது. நீங்க உங்க குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லல. நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீ உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீங்க. ஆவிக்குரிய வசனத்தை கொடுப்ப, அவர்களை கர்த்தருக்குள்ள ரட்சிப்புள்ள நடத்துவ, நீ ஆண்டவருக்குள்ள அவர்களை கொண்டு வருவ அப்படின்னா நீன்னு தான் ஆண்டவர் சொல்லியிருக்காரு, நீங்கன்னு சொல்லல இந்த இடத்துல. இங்கேயும் பாருங்க, யோசேப்பு அவன் ஒத்தைக்கு தான் போனான், அவனோட குடும்பத்தை எல்லாம் காப்பாத்தணும். நீங்க ஒத்தைக்கு தான் வந்திருக்கிறீங்க, நீங்க மட்டும்தான் ஆண்டவரை ஏத்துக்கிட்டீங்க. உங்களோட பெற்றோர்களுக்கு, உங்களோட குடும்பத்தினார்களுக்கு, உங்களோட ரத்த சம்பந்தமானவர்களுக்கு இந்த ஆவிக்குரிய அந்த போஜனத்தை, இந்த ஆசீர்வாதங்களை எடுத்து சொல்லி நரகமாகிய அந்த அக்கினிக்கு போகாதபடி காப்பாத்துறதுக்கு உங்களுக்கு தகுதி உண்டா? பலன் உண்டா? அறிவு உண்டா? யோசிச்சு பாருங்க. நீங்க எங்க என்ன இடத்த யோசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க? நீங்க எப்படி இன்னைக்கு கிறிஸ்துவ வாழ்க்கையா வாழ்றீங்க? நான் மட்டும் வந்தா போதும், ஆண்டவர் பத்தி எடுத்து சொல்றதுக்கே கொஞ்சம் கூட உங்களுக்கு ஒரு தைரியமா வர மாட்டேங்குது உங்க பெற்றோர்கள் மத்தியில. இதே அந்த யோசேப்பு பெற்றோர்களுக்கு பஞ்சம் வந்துச்சாம், யோசேப்பை காப்பாத்தினது போல நீங்களும் உங்களுக்கு இந்த கேட்டாரம்பாளையத்துல இந்த பக்கத்துல எங்கேயுமே விவசாயம் இல்லாம இருந்தா எங்கேயாவது இந்த மெட்ராஸ்ல கோயம்புத்தூர் பக்கத்துல அப்படியே கொட்டுதான், பணமா கொட்டுதான், நல்லா கொட்டுதான், அரசா கொட்டுதான் கேள்விப்பட்டா கூட்டிட்டு போவீங்களா உங்க பெற்றோர்கள் எல்லாரையும்? வாங்க எல்லாரும் இங்க போய் பிழைப்போம்னு சொல்லி யோசிச்சு பாருங்க. அதே போலதான் அக்கினி செத்தது கூட ஒரு வாழ்க்கை உண்டு. உயிரோட வாழ போறான். இந்த உலகத்துல கண்ணை மூடினாலும் திரும்ப கண்ணை முழிச்சா உயிரோட வாழ போறான். அந்த வாழ்க்கைக்கு உங்களோட பெற்றோர்களை, உங்களோட உற்றார்களை, உங்களோட உறவினர்களை, உங்களோட சகோதரன் சகோதரிகளை நீங்க ஆயத்தப்படுத்துறீங்களா? நீங்க சொல்றீங்களா? இந்த உலகத்துல வந்து அவங்களுக்கு ஏதாவது நோய் நோவு வந்துடக்கூடாது, வயிறு வலி வந்துடக்கூடாது, அவங்களோட சேர்ந்து நீங்களும் அழுகுறீங்க. ஆஸ்பத்திரி கூட்டி போறியா, அங்கே பண்றியா, இங்கே பண்றியா, நான் நித்திய நித்தியமா அக்கினியில வாழ போறாங்களா, ஐயோ ஐயோன்னு சத்தம் போட போறாங்களா? அதுக்கு நீங்க அவங்களை காப்பாத்துனீங்களா? எப்படி இருக்கு உங்களோட ஆவிக்குரிய ஜீவியம்? யோசிச்சு பாருங்க. அதனால அருமையானவர்களை அதை கேட்கிறார், நீங்க யாரா இருந்தாலும் சரி வசனத்தை சிந்திச்சு பாருங்க. நீ கர்த்தரா இயேசு கிறிஸ்துவ விசுவாசி அப்படின்னு தான் வசனம் பண்றது. யோசேப்பு ஒருத்தனை தான் போனான், அவனோட குடும்பத்தை எல்லாம் காப்பாற்றணும். இங்க அப்போஸ்தலர்லையும் நீ கர்த்தரா இயேசு கிறிஸ்துவ விசுவாசம்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால நீங்க என்ன செய்யுங்கன்னா ஆண்டவரை விசுவாசித்து ஆண்டவருக்காக ஊழியம் செய்யுங்க. ஆண்டவரை பற்றி எடுத்து உங்களோட குடும்பத்தினர்கள் தெரியப்படுத்துங்க. அவர்களை ரட்சிப்புல நடத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தைரியமா செயல்படுங்க. அடிச்சு கொன்ற மாட்டாங்க. நம்ம பெற்றோர்கள் நம்மளை அடிக்கிற திட்டுறது ஏதோ கொஞ்ச நேரம் தான் இதா இருக்கும். திரும்ப நம்ம அவங்கள்ட்ட போய் நிற்போம், அவங்களும் நம்மகிட்ட தான் இருப்பாங்க. அதனால பயந்துடாதீங்க, தைரியமா இருங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.